நகரத்தார் பெருமக்களே, ஆத்தங்குடி கனகசபை ராமசாமியின் வணக்கங்கள். இந்த நாள் ஓர் இனிய நாள். நம் நகரத்தார் குலம் வாழ, தழைக்க, சிறக்க நாட்டுக்கோட்டை நகரத்தார் நற்பணி இயக்கத்தின் வெற்றி வரிசையில் ஓர் புதிய உதயம் Nagarathar Kulam Tv என்ற ஓர் இணைய தொலைக்காட்சி. உங்களின் ஆதரவுடன் இத்தொலைக்காட்சி துவக்கியுள்ளோம். இனி இப்பயணம் உங்களுடன் நித்தம் தொடரும். இத்தொலைக்காட்சி நமக்காக, நம் இனத்திற்காக துவக்கப்பட்டுள்ளது. நம் நிகழ்வுகள் அனைத்தும் ஒளிபரப்பப்படும். எனவே எங்களது நகரத்தார் குலம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்து, லைக் பண்ணி, மற்றவர்களுக்கு ஷேர் செய்து எங்களுக்கு ஆதரவு கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன்.